தற்போது ஒரு அண்மை செய்தி. சென்னையில் சர்தார் டூ படப்பிடிப்பின் போது சண்டை பயிற்சியாளர் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சினிமா ஷூட்டிங்கின் போது இருபது அடி உயரத்திலிருந்து தவறி விழுந்த சண்டை பயிற்சியாளர் ஏழுமலை என்பவர் தற்பொழுது பலியாகியுள்ளார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சென்னை சாலிகிராமத்தில் சர்தார் டூ திரைப்படத்திற்கான சண்டை காட்சி நேற்று படமாக்கப்பட்டது. அப்போது எந்தவித பாதுகாப்பு உபகரணங்கள் இன்றி சண்டை பயிற்சியில் ஈடுபட்டிருந்த ஏழுமலை என்பவர் தவறி விழுந்ததில் உயிரிழந்துள்ளார். தற்போது நாம் அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சர்தார் டூ படப்பிடிப்பில் சண்டை பயிற்சியாளர் ஏழுமலை என்பவர் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். மேலும் கூடுதல் விவரம் செய்த ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
அஹ் வணக்கம். சென்னை சாலிகிராமம் அருணாச்சலம் சாலையில் உள்ள பிரசாத் அஹ், ச- அஹ், லேபில் புதிதாக எடுக்கப்பட்டு வரும் திரைப்படத்திற்கு சண்டை காட்சி நேற்று படமாக்கப்பட்டிருக்கிறது. அப்போது இருபது அடி உயரத்தில் சண்டை பயிற்சியாளர் ஏழுமலை என்பவர் எவ்- எந்தவித பாதுகாப்பு உபகரணம் இன்றி சண்டை பயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது மேலிருந்து தவறி கீழே விழுந்திருக்கிறார். உடனடியாக அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டார். அங்கு சிகிச்சை பலனின்றி சண்டை பயிற்சியாளர் ஏழுமலை அஹ், இன்று காலை தான் உயிரிழந்திருக்கிறார். மேலிருந்து கீழே விழுந்ததில் மார்பு பகுதியில் அடிபட்டு நுரையீரலில் ரத்த கசிவு ஏற்பட்டு உயிர் இழந்ததாக மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் நடிகர் கார்த்தியின் சர்தார் டூ திரைப்படத்தின் சண்டை காட்சி படமாக்கப்பட்ட போதுதான் இந்த சண்டை பயிற்சி த- தவறி விழுந்து உயிரிழந்திருக்கிறார். இது சம்பவம் தொடர்பாக விருகம்பாக்கம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக இந்த பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் கொடுக்கப்பட்டதுக்குண்டான காரணங்கள் குறித்து விசாரணையானது நடத்தப்பட்டு வருவதாக விருகம்பாக்கம் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
ராகவேந்தர், தகவலுக்கு நன்றி.